ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கோம். எங்கள் அம்மா வீட்டில் வந்து என்ன இன்றைக்கி ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்கன் வறுவலும் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தெரியல. ம்ஹும்.
அதுக்கு வந்து ஒரு பெரிய பர்தன் வந்து எடுத்து வச்சாச்சு.
கிரேவியில் தான் போடணும்.
ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு எட்டு பேர் எட்டு பேருக்கு சமைக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய குண்டானாவே வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி பட்டை வகையெல்லாம் போட்டாச்சு. பட்டை வகையை போட்டு வந்து பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுடணும். அடுத்தது வந்து புதினா போட்டுக்கலாம்.
இதா
புதினாவும் பச்சை மிளகாயும் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஆனியன் ஆனியன் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்துக்கலாம்.
பாவம் வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கலாம். மூணு சொல்லலாம்.
உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஓகே.
வெங்காயம் இப்போ வதங்கிடுச்சு.
வெங்காயம் வதங்கி
இப்போ வந்து பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம்.
ஓகே.
பூண்டு வந்து இந்த எண்ணெயில் போட்டு வ வதக்கும்போது ஒரு வாசனை வரும் பாருங்கள், செம்மையாக இந்த தெருவே அப்படியே வாசனையாக இருக்கும்.
இதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. என்ன இப்படி வீடியோ எடுக்கிற நீனு?
பூண்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்தது வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிட்டால் நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும்.
இன்னும் இஞ்சி போட்டுக்கலாம்.
அடுத்ததாக வந்து இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டும் பூண்டு பேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் வறுவலுக்கும் வச்சுட்டு போட்டுக்கலாம் பிரியாணிக்கு.
மிளகாத்தூள்
அப்புறம் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம்,
ரெண்டு
ஒன்றரை.
மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஸ்பூன்.
தக்காளி இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தயிர் சேர்த்து கிளறிக்கலாம். அடுத்ததாக வந்து கழுவி வச்ச சிக்கனை வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு நல்லா கொஞ்சம் வதங்க விட்டு கிண்டிக்கலாம்.
நல்லா ஒரு கப்பு அரிசினா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம், ஓகேவா?
இந்த கிண்ணத்தால் ஒரு கப்பு அரிசின்னா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். நான் இப்போ அதில் ரெண்டு கப்பு வந்து அரிசி எடுத்தேன், அதனால் நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒன்று. இதெல்லாம் நம்ம ரெண்டு கப்பு அரிசி.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
ரெண்டு, மூணு.
நாலு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கிண்டி விட்டு உப்பு இருக்கா என்னன்னு பார்த்து பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி கொதித்து வரட்டும்.
இந்த வேலை உப்புலாம் இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அது வரைக்கும் அடுப்பை எரிய விடலாம். ஓகே, தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து அலசி வச்சுருந்த அரிசியை வந்து போட்டுக்கலாம். அரிசியை போட்டு நல்லா கிண்டி விட்டு அப்புறம் தம் போட்டு இறக்கிக்க வேண்டியதுதான்.
ஆ ம்
ம்.
பிரியாணி வந்து அடுப்பில் வச்சுட்டு வந்தாச்சு. அது வெந்துட்டு இருக்கட்டும்.
ஆ பிரியாணிக்கு அப்படியே போட்
நம்ம அதுக்குள்ளே உள்ளே வந்து கேஸ் அடுப்பில் வந்து chikkangrevi வந்து செஞ்சிடலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை வகை, கல்பாசி இதெல்லாம் போட்டு பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வீடியோ எடுக்கிறான். அடுப்பை தள்ளி விட்டு.
வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போனதும் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி வதங்கினதும் வந்து சிக்கன், எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் கால் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க அவருக்கு. அதனால் காலில் கால் கொஞ்சம் கறி எல்லாமே போட்டு
கால் போடுற.
கால் போட்டான்.
மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ரெட் கலர்ல இருக்கு பாக்க. அந்த கால்குள்ளார. குழம்பா இது?
கிரேவி தண்ணி சுண்டுடுச்சுன்னா.
Gravy ready. Tasty gravy.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தண்ணி மாதிரியே வச்சுட்டேன் கிரேவியை. அவ்வளோதான், பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். இதுதான் எங்கள் அப்பா வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
Biryani, gravy, onion. இதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.
Block தம்பி இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லு. பிளாக்கு தம்பி. ஆ இல்லை, நான் மாட்ட மாட்டேன் விஜய்.
சிவன்யா, நல்லா இருக்கா? சாப்பிட்டு சொல்லு, சாப்பிட்டு சொல்லு. நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
ஆ
இதோ, ஆளு சத்தியை கூப்பிட்டுக்க வேண்டியதானே.
தர்ணு நல்லா தர்ணு நல்லா இருக்கா? ஆ.